இன்றைக்கி Ammama's Kitchen இன்றைக்கி உண்டாக்க போகிற ரெசிபி என்னென்னா Adai Premix powder. அது வந்து எங்கள் பெட்டர் ஆஃப் வந்து உங்களுக்கு எப்படி உண்டாக்கணுன்றது காமிச்சு கொடுக்க போகிறார். வாங்கோ, அவர் என்னெல்லாம் மெஷர்மெண்ட் எடுத்து வச்சுட்டுருக்கிறாருன்றது நான் அவரே அவர்களே சொல்லுவார், பார்க்கலாம் வாங்கோ. சொல்லுங்கோப்பா, இப்போ என்னெல்லாம் எடுத்து வச்சுட்டுருக்கேள்?
இந்த டம்ளருக்கு இட்லி அரிசி ஒரு டம்ளர், பச்சரிசி நார்மல் பச்சரிசி ஒரு டம்ளர்.
ம் ம்
ஸோ இதுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து மெஷரிங் கப்பில் வந்து துவரம் பருப்பு கடலைப்பருப்பு எடுத்துகிட்டு இருக்கேன்.
ம் ஆ
இந்த துவரம் பருப்பு கடலைப்பருப்போட பாதி பயத்தம்பருப்பும் உளுத்தம்பருப்பும் எடுத்துகிட்டு இருக்கு.
ம்
ஸோ இது எல்லாமே ஒரே ஸ்ட்ரெயினரில் போட்டுவிட்டு நம்ம க்ளீன் வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டு மூணு டைம் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம உணர்த்தி பவுடர் பண்ணணும்.
சரி. ம்
கீழே
இப்போ நீங்கள் வந்து ஸ்டெய்னரில் எல்லாம் போட்டுடுங்க, போட்டுறீங்களா? என்ன போடுறீங்க இப்போது?
இதை பச்சரிசி ஃபஸ்ட்டு போடுறேன்னா,
சரி.
அப்புறமா புழுங்கல் அரிசி ஒரு டம்ளர் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அது போடுறேன்.
ஆமாம், சரி.
துவரம் பருப்பு,
ம்
கடலைப்பருப்பு, அப்புறம் பயத்தம்பருப்பு சிறுபருப்பு எடுத்து வச்சுருக்கோம்.
ம் ம்
அப்புறம் உளுத்தம்பருப்பு.
சரி. இது வந்து நல்லா நம்ம ஒரு மூணு நாலு வாட்டி அலம்பிடணும் இல்லையா?
ஆமாம் ஆமாம், வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வைக்க ஆமாம், வடிக வடி வடிகட்டுறதுக்கு தான் இந்த மாதிரி நம்ம ஸ்ட்ரெயினர் யூஸ் பண்ணுறோம் நம்ம.
ம் அந்த ஸ்டெய்னரில் அப்படியே இருந்துட்டோன்னா வடி ஆகிடும் இல்லையா?
ஏன்னா கையால் வடிகட்டினா ஃபுல்லாக நமக்கு வாட்டர் வந்து இதாகி கிடைக்காது.
ம்
ஸோ
இப்போது நம்ம வந்து இப்போது இதை வடிகட்டிடுறோம். வடிகட்டிட்டு நமக்கு வெயில் இருந்ததுன்னா வெயிலில் நல்லா உணர்த்தி க எடுத்து விடணும் இல்லையா?
வெயிலே எடுக்கலாம். ம்,
சரி, இப்போ இதை நான் வாஷ் பண்ணிவிட்டு கொண்டு வந்து காமிக்கலாமா?
ஓஎஸ் தாராளமாக.
ஆயிடுத்தாப்பா, அலம்பியாச்சா நீங்கள்?
ஸோ மூணு டைம் அலம்பி ஆயாச்சு. ஸோ அதே ஸ்ட்ரெயினரில் நான் வந்து கீழே ஒரு பிளேட்டில், ஏன்னா தண்ணியெல்லாம் ஃபுல்லாக வடியாகணும் இல்லையா, ஸோ அதனால் அப்படி வச்சுருக்கேன்.
ம் ம் சரி.
இதுக்கப்புறமா நம்ம வந்து ஃபுல்லாக தண்ணி வடி வடிஞ்ச பின்ன நம்ம வெயில் இருந்ததுன்னா வெயிலில் ஃபுல்லாக உணக்கி எடுக்கலாம்.
ம்
அப்படி வெயில் இல்லாத சமயத்தில் நமக்கு ஒரு நிழல் இதில் ஒரு நார்மல் துணியில் வந்து நம்ம அப்படியே உணக்கி எடுத்து விட்டோம்னா நமக்கு அதை பவுடர் பண்ணுறதுக்கு சௌரியமாக இருக்கும்.
ம் ம் ம்
ஏன்னா இது நம்ம ஸ்டோரேஜ் பண்ணுறதுனால நல்லா உணங்கி கிடச்சதுனா தான் நமக்கு அது சௌரியமாக இருக்கும்.
ம் ம்
இல்லைன்னா பண்ணின அந்த இதெல்லாமே வந்து நமக்கு அந்த பூனங்காஞ்சா அது பிடிச்ச மாதிரி ஆகிடுதுன்னா ஸ்மெல்லு.
ம் அப்போ இது நல்லா காயணும் இல்லையா?
ஆமாம், நல்லா எப்படி ஆனாலும், ஏன்னா வெயிலாக இருக்குது, வெயில் இருக்கிற சமயத்துலனா வெயிலில் உணக்கி எடுக்கலாம். வெயில் இல்லாத சமயமாக இருந்ததுனாக்கா நார்மலாக நிழலில் ஒரு கொஞ்சம் டைம் எடுத்ததுன்னா கூட நமக்கு ஃபேன் ஃபேன் கீழே கூட போட்டுக்கலாம்.
ம் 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 ஃபேன் கீழே கூட போட்டுக்கலாம் இல்லையா?
நமக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு ஃப்ரீசரில் வச்சோன்னா நமக்கு சௌரியமாக இருக்கும்.
ம் ம்
அப்படி இல்லாத பட்சத்தில் நமக்கு ரெகுலராக யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு இதுவாக இருக்கும், வேறு ஒன்றும் இல்லை.
இதாக இருக்கும். அப்போது இதை வந்து நம்ம துணியில் நல்லா ஆற வச்சுட்டு வெயிலில் நல்லா உணங்கின பின்ன நம்ம வந்து வீவர்ஸ்க்கு எப்படி உண்டாக்கணுன்றது நம்ம அப்புறமா காமிச்சு தரலாமா?
ஓகே ஓகே ஓகே, சரிம்மா சரிம்மா.
சரி, ஓகே.
இந்த கார்த்தால் அலம்பி ஊற வச்சு நம்ம காய வச்சுருந்தோம் பார்த்தால நிழலில், அது இப்போ இந்த மாதிரி நம்ம நல்லா ஒரு மாதிரி ஃபுல்லாகவே காஞ்சி கிடச்சி கொடுத்து, ஸோ இப்போ அது ஒரு தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு இருக்கோம். இப்போ அடுத்த ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் மிளகா, மிளகா வத்தல், மிளகு, ஜீரகம், உப்பு, கருவேப்பிலை
இதெல்லாம் என்னென்ன குவான்டிட்டி? ஒரு பதினஞ்சு வரமிளகாக்கு இருக்கும் இல்லையா?
இருக்கும். ஆமாம் இருக்கும். இது ஒரு மூணு ஸ்பூன் இருக்கும்.
அப்புறம் மிளகு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு இருக்கும் இல்லையா?
அப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூனு ஜீரகம், நமக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு, கருவேப்பிலையும்.
ஜீரகம், கல்லுப்பு, கருவேப்பிலை. இப்போ என்ன பண்ணணும்ப்பா?
இதை எல்லாம் ஒரு சீஞ்சட்டி வச்சுட்டு இருக்கோம். சீஞ்சட்டி சுட்டாயிடுச்சு. வெறும் சீஞ்சட்டியில் நமக்கு இது எல்லாமே போட்டு வறுத்து எடுத்துன்னு விடலாம். நமக்கு
சரிப்பா, ஒன்று ஒன்றா போடுங்கோ.
முதல்ல மிளகு போட்டுன்னு விடலாம். நமக்கு
சரி.
மிளகு போட்டுட்ட பின்ன கொஞ்சம் நம்ம அதை ஜஸ்ட்டு வறுத்து ஒரு ரெண்டு மூணு டைம் வறுத்து கொடுத்து விடலாம். வறுத்து கொடுத்து விட்ட பின்ன அதுக்கப்புறமா ஜீரகம்,
ம் ம்
ஜீரகமான பின்ன
ம்
கல் உப்பு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, கல் உப்பையும் நம்ம போட்டுன்னு விடலாம். அதில்
ஏன்னா கல்லுப்பில் தண்ணி இருக்குன்றதுனால அதுவும் ஒரு வர வறுத்துக்கணும் இல்லையா?
அதில் நம்ம கல் உப்பு ஆமாம் வறுத்துன்னு விட்டோம்னா கொஞ்சம் ஃபுல்லாக ட்ரை ஆகிடும் நமக்கு. ஏன்னா வாட்டரோட வெளியில் வெளியே வர்றதெல்லாம் இல்லாதக்கு நல்ல இதுவாக இருக்கும்.
ம் ம் சீக்கிரம் மாவு வந்து பூத்து போகாதிக்கு இருக்கும் இல்லையா?
அது வேறு ஒன்றும் இல்லை, போகாதிக்கு இருக்கும். ஆமாம் ஆமாம்.
அதனால் நம்ம கல்லுப்பு அப்புறம் வேணும்னா நமக்கு அப்புறமா பண்ணிக்கலாம்.
கல் சால்ட் வேணால் ஆட் பண்ணிக்கலாம் அப்புறமா நமக்கெல்லாம்.
ஆமாம். ம்
இந்த கருவேப்பிலையும் போட்டுன்னு விடலாம் நமக்கு.
கருவேப்பிலையும் போட்டு. சரி.
நான் கருவேப்பிலை அலம்பி போடுறதுனால நம்ம அதுவும் கொஞ்சம் அந்த ட்ரை வறுத்துண்டா தான் நல்லா இருக்கும்.
ம் வறுத்துக்கணும். சரிப்பா. ம் சரி, இதெல்லாம் வறுத்துட்டு காமிக்கலாம்.
இதெல்லாம் வறுத்துன்னு விட்ட பின்ன நமக்கு அது என்ன ஸ்டேஜில் வருதுன்னு நம்ம பார்த்து பார்க்கலாம் நமக்கு.
சரி.
இப்போ அதெல்லாம் வறுத்து நம்ம வேற ஒரு சின்ன ஒரு பிளேட்டில் நம்ம மாற்றின்னு விட்டோம்.
ம் ம்
ஏன் அப்படின்னாக்கா கடாயிலே வச்சோம்னா கருத்து போயிடும். ஸோ அதனால் வேற ஒரு பிளேட்டில் மாற்றின்னு விட்டு இது மாற்றின்னு விட்டோம்.
ம்
இப்போது மிளகா வத்தல் இருக்கு இல்லையா, அதை நம்ம தனியாக எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை மாத்திரம் இந்த கடாயில் போட்டு நம்ம வறுத்து எடுத்துன்னு விடலாம்.
ம் ம் ஒரு ரெண்டு ஜஸ்ட்டு ரெண்டு பெரட்டு பெரட்டினா போகிறோம்.
சரி, ஏன்னா கடாய் கடாய் ஏற்கனவே சூடாக இருக்கிறதால அந்தோட சூடே நமக்கு மோர் தான் எனஃப் ஆகும் நமக்கு இது.
ஏன்னா இந்த கடாயிலேயே.
ஸோ அப்படியே இதை ஒரு ரெண்டு மூணு டைம் இப்படி பெரட்டி கொடுத்து விட்டோம்னாக்கா அப்படியே விட்டு விட்டோம்னா நமக்கு அது அதோட அந்த சூட்லேயே உங்களுக்கு ஆல்மோஸ்ட் எல்லாமே இதுவாகி கிடச்சி விடும் உங்களுக்கு.
சரி சரி. ம்
ஸோ பொடிக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு.
அப்போ அடுப்பை அணைச்சிடலாம் இல்லையாப்பா?
அடுப்பு அணைச்சி விடலாம் நமக்கு.
ம் இதுக்கப்புறமா என்னப்பா பண்ணணும்?
இதுக்கப்புறம் எல்லாமே சேர்ந்து பொடிச்சுன்னு விடலாம். பொடிச்சுன்னு விட்டு நம்ம இந்த நமக்கு எவ்வளோ தேவையோ அதை மாத்திரம் நம்ம இப்போது இது மாவாக நம்ம பண்ணி வச்சுன்னு விடலாம் நமக்கு.
ம்
நம்ம மாவை வந்து நமக்கு வாட்டர்லேயும் மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
சரிப்பா.
இல்லை நமக்கு புளிப்பு வேணும் அப்படின்னா மோரோ தயிரோ இருந்தால் நம்ம ஒரு ரெண்டு பேர்னா ரெண்டு பேருக்கு ஏற்ற மாதிரி, ஒரு நாலு பேர் இருந்தால் நாலு பேருக்கு ஏற்ற மாதிரி நம்ம பண்ணி வச்சுட்டு விட்டோம்னா நமக்கு எப்போ வேணுமோ நம்ம பண்ணிக்கலாம்.
ம்
பாக்கி உள்ள அந்த இன்ஸ்டன்ட் பவுடரை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு விட்டோம்னா நமக்கு எப்போ வேணாலும் நமக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணி விடலாம்.
ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாம்.
அவ்வளோதான்.
சரி, அடுத்தது நம்ம வியூவர்ஸ்க்கு வந்து எப்படி பொடிக்கணுன்றதை நம்ம காமிச்சு கொடுக்கலாம்.
காமிச்சு கொடுத்துருவோம்.
இப்போ வறுத்து வச்சிருந்த அந்த மிளகா வத்தலை முதல்ல மிக்சியில் மிக்சி பாத்திரத்தில் போட்டுன்னு விட்டோம்.
ம்
இப்போ இந்த மிக்சி பாத்திரத்தை எடுக்கிறதுக்கு எடுத்த உடனே நம்ம அதில் வாட்டர் ஏதாவது இருந்ததுன்னா ஃபுல்லாக நம்ம ஒரு துணியால் வைப்பப் பண்ணிக்கணும்.
ம்
ஏன்னாக்கா எல்லாமே நமக்கு து அதுக்கு வேண்டிட்டு நம்ம பண்ணிக்கிறோம்.
ம் தண்ணி இல்லாதக்கு இருக்கணும், தொடச்சி எடுத்துக்கணும்.
ஸோ அப்போ மிளகா வத்தலை இந்த மிக்சி பாத்திரத்தில் போட்டுண்டாயாச்சு. அப்புறமா வறுத்த மிளகு, ஜீரகம், கருவேப்பிலையும் இதுலேயே மாற்றிட்டு விடலாம் பொடிக்கிறதுக்கு நமக்கு.
ம் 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 ம்
அப்புறமா பெருங்காயம் நமக்கு எவ்வளோ தே பெருங்காயப்பொடி எவ்வளோ நமக்கு தே
பெருங்காயப்பொடி நல்லா தாராளமாகவே, என்ன இதுக்கு தேவையானது போட்டுக்கலாம்.
நமக்கு போ
இப்போ வந்து கட்டி பெருங்காயம் இருந்ததுன்னா நீங்கள் வந்து கட்டி பெருங்காயம் நல்லா கொஞ்சம் நல்லா வறுத்துன்ட்டு அது இந்த சாமான் வறுக்கிறோம்ல அதோடு சேர்த்து வறுத்துட்டு அப்படியே நீங்கள் போட்டுக்கலாம். நீங்கள் இப்போ வந்து பெருங்காய பவுட்ரு போட்டிருக்கு. இது எல்லாமே பவுட்ரு பண்ணணும் இல்லையாப்பா?
ஆமாம், பவுட்ரு பண்ணி அதுக்கப்புறம் நம்ம இந்த அரிசி பருப்பெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதெல்லாமும் இதோட சேர்த்து நம்ம அரைச்சி வச்சிட எடுத்து வச்சுருக்கோம்.
அப்புறம் ஆ ரவை பதத்துக்கு எடுத்துக்கணும்.
அரை ரவை ரவை பதத்துக்கு எடுத்து விட்டு நம்ம தனியாக வச்சுன்னு விட்டோம்னா அப்புறமா நமக்கு அதுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி மாவு கரைக்கிறதுக்கு சௌகரியமாக இருக்கும் நமக்கு.
ம் சரி. அப்போ நான் இதை வந்து எல்லாமே பொடிச்சிட்டு வந்து உங்ககிட்ட காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த கொர கொரன்னு அரைச்சின்ட்டோம். இப்போது இந்த இதில் வந்து நம்ம இந்த அரிசியெல்லாம் நம்ம ஆற வச்சு எடுத்து வச்சுட்டுருக்கோம் இல்லையா, இது எல்லாமே இதில் போட்டு விடலாம். பாதி பாதியாக போட்டுட்டு நீங்கள் ரவை பதத்துக்கு அரைச்சிக்கோங்க.
இந்த வறுத்து வச்சுருந்தோம்ல இந்த அரிசி இதெல்லாம் நம்ம இது பண்ணியிருந்தோம் இல்லையா, அந்த பருப்பு இந்த மிளகா எல்லாமே பொடிச்சு வச்சு பொடிச்சது எல்லாமே சேர்ந்த மாதிரி நம்ம மிக்சியில் பொடிச்சு வச்சுருக்கோம். இதை ஆற வச்சாயாச்சு. இப்போ நமக்கு இது அடுத்த ஸ்டேஜ் என்னன்றதை நம்ம சொல் பார்த்துக்கலாம். நமக்கு இது அடைச்சி அரைச்சி வச்சுருக்கிற இந்த அடை ப்ரீமிக்ஸை வந்து நம்ம ஒரு டம்ளர் ஃபுல்லாக எடுத்துகிட்டு இருக்கோம். அந்த ஒரு டம்ளரில் இருக்கிற அந்த மாவை வந்து நம்ம ஒரு பாத்திரத்துக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு விடலாம். என்ன செய்யணும்னா ஒன் is to one அந்த ரேஷியோவில் தண்ணி எடுத்து வச்சுட்டு இருக்கேன். அந்த தண்ணி என்னென்னா அந்த மாவுலேயே நான் விட்டு விட்றேன்னா. ஸோ அது கூட பார்த்தேன்னா சின்ன சின்ன பல்லாக கீத்தி வச்ச தேங்காய் அண்ட் கருகாப்பலை அதையும் இதிலேயே போட்டு விட்டு மிக்ஸ் பண்ணிட்டு விடலாம் நமக்கு. இதை பார்த்தோன்னா ஒரு அடமாவு மாதிரி நமக்கு மிக்ஸ் ஆகும் போது நமக்கு கிடைக்கிறது பார்க்கலாம் நீங்களே.
இப்போ வந்து இது தண்ணி விட்டுருக்கோம் இல்லையா, இது ஒரு ஒரு மணி நேரம் வைக்கணும் இல்லையாப்பா? இப்போ கலந்துட்டு
ஒரு ஒரு ஒன் ஹவர் இருந்தது அப்படின்னாக்கா எல்லாம் சேர்ந்தா மாதிரி வரும்.
ம் ம் கெட்டியாகி கிடச்சிடும் இல்லையா?
அப்புறம் நமக்கு அடை கொஞ்சம் கெட்டியாகவும் ஆகும், நமக்கு அடை பண்ணுறதுக்கு சௌகரியமாகவும் இருக்கும். சப்போஸ் நமக்கு புளிப்பு வேணும் அப்படின்னு இருந்ததுனாக்கா தயிரோ மோரோ நம்ம ஆட் பண்ணிட்டா நல்லா இருக்கும், அவ்வளோதான்.
ம் ஓகே. அப்போது நான் இதை வந்து நம்ம ஒரு மணி நேரம் அப்படியே வைக்கலாம். வச்சுட்டு வீவர்ஸ்க்கு அதுக்கப்புறமா நம்ம காமிச்சு கொடுக்கலாம்.
இப்போ உப்பு போருமான்னு பார்த்ததில் உப்பு போராதிக்கு இருந்தது. ஸோ கொஞ்சம் உப்பு அதில் ஆட் பண்ணிட்டு விட்டு அதை கலந்து வச்சுட்டு விடலாம். கலந்து வச்சுட்ட பின்ன நம்ம ஒரு பிளேட்டால் மூடி வச்சுட்டு விடலாம். அண்ட் இந்த பேலன்ஸ் மாவு இருக்குது பார்த்தால, அந்த ப்ரீமிக்ஸ் மாவை நம்ம ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஃப்ரீசரில் வச்சுட்டு விட்டோம்னா இதே மாதிரி நமக்கு எப்போ தேவையோ அதை நம்ம யூஸ் பண்ணிட்டு விடலாம்.
ப்ரீமிக்ஸ் மாவா? ம் ம் ஓகே,
ஒரு த்ரீ டு ஃபைவ் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் வரை நமக்கு அப்படியே இருக்கும், ஒன்றும் கெட்டு போகாது, நல்லா இருக்கும் அது.
சரி. இப்போது இது ஒரு மணி நேரம் ஊறட்டும். அப்புறம் எப்படி அடை உண்டாக்குறதுன்றதை காமிச்சு கொடுக்குறோம்.
இப்போது நம்ம இந்த மிக்ஸ் பண்ணின அடை மாவு நல்லா ஊறி ஆயாச்சு. ஸோ இது அடை வாக்குற பதத்துக்கு வந்ததுனால நம்ம கோரியை வச்சு விட்டு நம்ம அடை எப்படி வாக்குறதுன்றதையும் பார்த்துட்டு விடலாம் நமக்கு. ஸோ எண்ணெயை முதல்ல விட்டுண்டு விட்டு நம்ம இந்த ப்ரெஷ்ஷால் நாலா பக்கம் தடவிண்டு விட்டோம் அப்படின்னாக்கா சௌரியமாக இருக்கும். ஸோ இப்போது அடமாவு ரெடியாக இருக்குது. ஸோ இப்போ இந்த அடமாவை இந்த தவாவில் விட்டுண்டு விடலாம். இது நம்ம நல்லா வேகணுன்றதுனால ஒரு சின்ன ஹோல் மாத்திரம் போட்டுண்டு விடலாம் அந்த இதில் நடுவில்.
கொஞ்சம் இதை நல்லாவே ட்ரை ஆகட்டும் இது ஃபுல்லாக. அதுக்கப்புறமா நம்ம வந்து திருப்பி போடலாம். அடுப்பும் நான் மீடியம் ஃப்ளேமில் தான் நான் வச்சுருக்கேன். ஏன்னா அடைன்றதுனால இது கொஞ்சம் நல்லா வேகணும். மேலாகலாம் ட்ரை ஆகிடுத்து. சூப்பர்.
ஸோ இப்போ அடை வெந்துதான்றதை பார்த்துண்டு விடலாம். அடை நல்லா வெந்தாயாச்சு, நல்ல முறுமுறுன்னு இருக்குது.
ம் எடுத்துருங்கோ.
இதை வந்து இதை ஒரு பிளேட்டில் நமக்கு மாற்றிண்டு விடலாம். ஸோ இதுக்கு நம்ம தொட்டுக்கிறதுக்கு பார்த்தோன்னா வெல்லமோ வெண்ணெயோ இல்லாட்டா அவியலோ
ம்
இது வேணாலும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஆனால் உதிரி வெல்லம் வச்சுட்டு இருக்கோம் நாங்கள்.
ம் இதுவும் கண்டெய்னரில் போட்டுண்டாச்சு இல்லையா?
ஸோ யார் யாருக்கு என்ன கண்டெய்னரில் பிடிச்ச இது பவுடரு நாங்கள் கண்டெய்னரில் மாற்றி வச்சு விட்டோம். இது ஃப்ரிட்ஜில் வச்சு விட்டோம் அப்படின்னாக்கா ஒரு ஒரு ஆறு மாத காலம் நமக்கு கேடு வராதுக்கு இருக்குது. நமக்கு எப்போ வேணாலும் நமக்கு யூஸ் பண்ணிட்டு விடலாம் இதுக்கு. ஸோ அம்மம்மாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு ரெசிபி ஆற்றுல ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறது உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்க.
Ammama's Kitchen இன்றைக்கி அடை ப்ரீமிக்ஸ் பவுடர் அடை ரெடியாக இருக்குது.